வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, மீன லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீன லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, எதில் கவனமாக இருக்கணும், வழிபாடு என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாக்கிய பஞ்சாங்கப்படி மே 1, 2024 முதல் மே 11, 2025 உள்ள வரை பலன்களை பார்க்கலாம். மீன லக்னக்காரர்களுக்கு இதுவரைக்கும் குடும்பஸ்தானமான இரண்டாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி சகோதரஸ்தானமான மூன்றாம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். சகோதரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான களத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான பாக்கியஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். குரு சகோதரஸ்தானத்தில் நிற்பதினால் பூர்வீக சொத்துக்களை விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றி அமைப்பீர்கள். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். எதிர்பாராத சில உதவிகளால் கடன் பிரச்சனைகள் தீரும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். நீங்கள் குறிப்பாக ஆன்லைன் வணிகம், சமூக ஊடகம் அல்லது ஆன்லைன் வேலை தொடர்பான துறைகளில் அங்கீகாரம் பெற கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய கடின உழைப்பு இறுதியில் வெற்றியை அளிக்கும். உங்களுடைய வணிகம் விரிவுபடுத்துவதற்கும் ஆராய்ச்சி செய்யவும் பகுத்தாய்வு செய்யவும் இது சிறந்த நேரமாக இருக்கும். யோகா மற்றும் தியானம் போன்ற ஆன்மீக நோக்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடத்தில் ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். விசா சிக்கல்கள் அல்லது நிதி தடைகள் போன்ற ஏதேனும் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்க்கப்படும். உங்களுடைய சோம்பல் மற்றும் தள்ளி போடுதல் விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம். வரவிருக்கும் காலத்தில் உங்கள் உத்தியோக வாழ்க்கையில் சில மெதுவான வளர்ச்சிகளை நீங்கள் காண்பீர்கள். மேலும் உங்களது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பதவி உயர்வு கூட தாமதமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது நல்லது. மேலும் சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் உணர்ச்சி வசமான முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது.
குரு ஐந்தாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் தம்பதியருக்குள் புரிதல் அதிகமாகும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். அயல்நாட்டு வேலை வாய்ப்புகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதினால் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தனவரவுகளின் மூலம் பழக்க வழக்கம் அதிகரிக்கும். மருத்துவம் தொடர்பான துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த சில நுட்பமான விஷயத்தை புரிந்து கொள்வீர்கள். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். எதிர்பார்த்திருந்த சில விஷயங்கள் கைகூடி வரும். நிபுணர்களின் ஆலோசனைகளால் வியாபாரத்தில் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். கௌரவ பொறுப்புகளால் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நினைத்த சில பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்வது அவசியம். உத்தியோக பணிகளில் பதட்டமின்றி கவனத்தோடு செயல்படுவது அவசியம். மனதில் புதுவிதமான இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். மற்றவர்களை எதிர்பார்க்காமல் செயல்களை நீங்களே செய்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவதால் நெருக்கடிகள் குறையும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும். மனதளவில் திருப்தியற்ற சூழல் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். வெளி வட்டார தொடர்புகளில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்வது முக்கியம். உறவுகளின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் மேம்படும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். மீன லக்ன பெண்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தம்பதியருக்கிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகரிக்கும். மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். புதிய துறை சார்ந்த தேடல் உண்டாகும். தந்தை வழியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மீன லக்ன மாணவர்களுக்கு மேன்மையான சூழல் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவீர்கள். ஆராய்ச்சி கல்வியில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
வேலைக்கு செல்பவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் சில சிக்கலான சூழ்நிலையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படுவது அவசியம். எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் கிடைப்பதில் விரயமும் தாமதமும் உண்டாகும். வேலை மாற்றம் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். கூட்டாளிகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தால் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். மறைமுகமான தடைகளால் கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள் தாமதமாக கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்திருந்த உதவி சாதகமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் உண்டாகும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகளால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மூத்த கலைஞர்களின் ஆலோசனைகள் நல் மாற்றத்தை ஏற்படுத்தும். திறமைக்கு உண்டான பாராட்டுகளும் மதிப்புகளும் கிடைக்கும். மீன லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகளும் சேமிப்புகளின் மூலமாக முன்னேற்றமும் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது பயனற்ற விரயத்தை தவிர்க்கும். வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு செய்து வந்தால் முயற்சியில் இருந்து வந்த தடைகளும் மனக்குழப்பங்களும் நீங்கி தெளிவு உண்டாகும். இன்றைய பதிவில் மீன லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்த்தோம்.